ஏன்பா என்னப்பா இது இப்படியா பண்றது? என்னதான் இருந்தாலும் அவங்க அஇஅதிமுகவில் ஒரு முக்கியமான பிரமுகர் இல்லையா, அவங்கள போய் இப்படியாங்க பண்றது? யாரை பத்தி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? வேற யாருங்க, நம்மளுடைய C R சரஸ்வதியை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். C R சரஸ்வதியை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், பொய்யே சொல்லாதவங்க. எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம அம்மா அவர்கள் வந்துட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப அம்மா சாப்பிட்றாங்க, அம்மா டிவி பாக்குறாங்க, அம்மா பேப்பர் படிக்கிறாங்க, அம்மா சிரிக்கிறாங்கன்னு சொல்லி முதல் முதல்ல அம்மாவை பத்தி ஆரம்பிச்சு வச்சதே இவங்க தானா பாத்துக்கோங்க. இதுக்கு மேல இவங்களை பத்தி நான் சொல்ல விரும்பலங்க. தற்போது இருக்க மேட்ருக்கு வருவோம். இப்போ வந்துட்டு இவங்க சசிகலாவுக்கு ஆதரவா பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பன்னீர்செல்வம் துரோகம் இழைத்து விட்டதாக இவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பன்னீர்செல்வம் நாடகம் ஆடுற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய மீம் கிரியேட்டர்ஸ்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, C R சரஸ்வதியோட போன் நம்பரை எடுத்து சமூக வலைத்தளத்துல ஓப்பனா விட்டுட்டு இருக்காங்க. இவங்க தான் C R சரஸ்வதி, தயவு செஞ்சு இவங்களை திட்டி யாருமே ஃபோன் பண்ணி பேசிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எம்எல்ஏக்களோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் கூட வந்துட்டு ஃபேஸ்புக்ல விட்டுட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி, C R சரஸ்வதிக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம பசங்க ஃபோன் நம்பர் கிடைச்சா சும்மா இருப்பாங்களா? ஃபோன் பண்ணி C R சரஸ்வதியை காதால கேட்க முடியாத வார்த்தைகளை பயங்கரமா திட்டிகிட்டே இருக்காங்களா. அது மட்டும் இல்ல, C R சரஸ்வதிக்கு கொலை மிரட்டல் வேற விட்டுட்டு இருக்காங்களாம். இதை நான் சொல்லலைங்க, C R சரஸ்வதியே வந்துட்டு ஓப்பனா பத்திரிகையாளர்களிடம் பேட்டி விட்டுருக்காங்க. அவங்க போனையே சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பசங்க C R சரஸ்வதிக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்களாம். C R சரஸ்வதி அந்த ஃபோன் நம்பருக்கு வந்த எல்லா காலுமே வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி வச்சிருக்காங்களாம், அதை ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்காங்களாம். தக்க சமயத்துல வந்துட்டு போலீஸ் கிட்ட கொடுத்து அதை கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இதை சொல்லும்போது அவங்க ரொம்பவே கதறி எப்படி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பசங்க C R சரஸ்வதி கால் பண்ணி பயங்கரமா டார்ச்சர் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.